So Born2win வந்து ஒரு கானா பாட்டை நாங்கள் எடுத்தோம் 2018இல், சாதிக்கலாம் கும்பலா நின்று அப்படின்னு சொல்லி ஒரு கானா பாட்டு எடுத்தோம் Born2win trans media மூலிமா. ஸோ நான் ஏதாவது ஒரு புது விதமான இனிஷியேட்டிவ் பண்ணிட்டு இருப்பேன். அது எனக்குள்ள ஊர்ன ஜீனா என்னன்னு தெரியல. ஸோ இப்போ வந்து இந்த இயர் வந்து அந்த 7 நாட்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுக்க போகிறோம். அந்த டாக்குமெண்ட்ரியோடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் இங்கே ரிலீஸ் பண்ண போகிறேன். அந்த 7 நாட்கள் பாக்கியராஜ் கதை மாதிரி இருக்காது, இது திருநங்கைகளோட கதையாக இருக்கும் நான் நினைக்கிறேன். எல்லாரும் கேட்குறாங்க, யாசகமும் பாலியல் தொழிலும் தான் திருநங்கைகளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு 24 ஹவர்ஸ் டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட டே லைஃப் எப்படி இருக்கும்ன்ட்டு யாரும் எவனும் காட்டுனதில்லை. எல்லா யூடியூபரும் எல்லா டைரக்டரும் அந்தரங்க வாழ்க்கையை தான் திருநங்கைகள் அப்படின்னு காமிச்சிருக்கிறாங்க. அது பாலியல் ரீதியாவோ இரவு நேரத்தில் ஒரு குத்து அப்படின்ற மாதிரியான டைட்டில்லையோ கூகுளில் டைப் பண்ண வர மாதிரியான கேவலமான விஷயம் தான். யாரையும் குறை சொல்ல, they are commercial பண்ணி அதுலேருந்து லாபம் சம்பாதிக்கிறதுக்காக பவளக்காயா யூஸ் பண்ணுற எங்கள் ஜெண்டரை வந்து யூஸ் பண்ணுற நிறைய பேர் இருக்கிறாங்க. கதையே 7 நாள் காட்டலை, 7 நாள் 7 விதமான டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் இருக்கிற திருநங்கைகளை நாங்கள் காட்டுறோம். அதனால ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அந்த 7 நாட்கள் தான், ஒவ்வொரு 24 ஹவர்ஸும் அந்த 7 நாட்கள் தான், ஒவ்வொரு மினிட்டும் அந்த 7 நாட்கள் தான். அந்த 7 நாட்கள்ல ஒரு அட்வொகேட் இருக்காங்க, ஒரு பியூட்டி அண்ட் ஆக்டர் மாடல் இருக்காங்க, பாலியல் தொழில் செய்கிற ஒரு திருநங்கை இருக்கிறா, யாசகம் கேட்டு வாழ்க்கை நடத்துகிற ஒரு யாசக வாசி திருநங்கை இருக்கிறா, Born2win மூலிமா வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி 20,000 25,000 வேலை செய்கிற ஒரு திருநங்கை இருக்கிறார். இவர்கள் எல்லாத்தையும் இந்த சமூகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக இல்லை, மக்களுக்கு புரிதலை இன்னும் ஆழ்மனதில் ஏற்படுத்தி கொடுப்பதற்காக. ஸோ அந்த போஸ்டரை லான்ச் பண்ணுறதுக்காக. பட் இது Born2win trans media நாங்கள் என்ன யோசித்தோம் அப்படின்னா, ஒரு 24 ஹவர்ஸில் காலையில் தூங்கி அந்த அலாரம் சவுண்டு மட்டும் தான் எங்கள் வீட்டில் கேட்கும், யாரும் எழுப்ப மாட்டாங்க காஃபி ரெடியாக இருக்குன்ட்டு. ஏன்னா நாங்களாக தானே ஏஞ்சிக்கணும். அதே மாதிரி போய் படுக்கணும். ஏன் படுக்கிறோம் அப்படின்னா, ஃபோனை பார்த்துன்னு படுக்கும்போது அம்மா அப்பா அண்ணன் தம்பிங்க யாருன்னா லைட்டோ டிவி ஆஃப் பண்ணுவாங்க. ஆனால் எங்களுக்கு நாங்களே போய் ஏஞ்சி ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறதுக்குள்ளே தூக்கம் போயிடும். மறுபடியும் அந்த ஃபோனை பார்க்கணும். ஸோ கண் விழித்திலிருந்து கண் மூடும் வரை இருக்கிற அந்த 24 ஹவர்ஸ் குள்ள டிரான்ஸோடைய லைஃப் எந்த மாதிரி இருக்குது, எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்க ஒர்க் பண்ணுற ஏரியா, அவங்க சந்திக்கிற நபர்கள், அவங்க பார்ட்னர்ஸ், அவங்களுடைய பியூட்டி திங்ஸு, அவங்களுடைய என்ன சாப்பிட்றாங்க, எப்படி அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருநங்கையை ஷூட் பண்ணி.